அன்பானவர்களே, 100ஆம் சங்கீதம் அழகாய் வாசிக்கின்றோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. For the Lord is good, His mercy is everlasting, and His truth endureth to all generations. கர்த்தர் நல்லவர். பூமியின் குடிகளே, நாம் அனைவரும் கர்த்தரை பாட வேண்டும். காரணம், கர்த்தர் மிகவும் நல்லவர். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, அவர் எவ்வளவு நல்லவர் என்றால், நாம் வாழ வேண்டும் என்ற காரணத்திற்காக அவர் ஆண்டவரும் இரட்சகரும் தேவனும் வானத்தையும் பூமியையும் படைத்தவராய் இருந்த போதும் நம் மீது அன்பு கூர்ந்து நமக்காக ஜீவனை தந்தவர். நாம் தலை குனியக்கூடாது என்பதற்காக அவர் தலை முள்முடி சூட்டப்பட்டு தலை சாய்க்க இடமில்லாமல் தலை குனிந்து தன் ஜீவனை விட்டார். நீங்களும் நானும் தலை நிமிர்ந்து வாழ அந்த நம்பிக்கை தாங்க நம்மளை வாழ வைக்கும். இந்த நாளில் எனக்காக ஏற்கனவே இயேசு நான் தலை குனிய வேண்டிய இடத்துல அவர் தலை குனிந்து என் பாவங்களை அவர் சுமந்து என் தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டு என்னை அவர் மகிழ்ச்சியுள்ள ஒரு வாழ்க்கைக்கு நேராக நடத்துகிறார். கர்த்தர் நல்லவர். எனக்கு மட்டுமா, என் தலைமுறைக்கே கர்த்தர் நல்லவர். அந்த ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் ஒரு நல்ல நாள், இனிய நாள். ஆண்டவரை நம்புகிற நல்ல ஆசீர்வாதமான நாளாய் மாறுவதற்கு ஆண்டவரே என்று சொல்லி ஒப்புக்கொடுங்கள். ஆண்டவர் நிச்சயமாய் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே.